Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 10/2/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் தெளிவான விளக்கங்கள் வேணும்னா இந்த பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான 6 மாதங்களான செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் வந்து அடிக்கொம்பு கனம் இல்லாமல் பயிர் கொம்பாக தான் வருதுங்க. வால் இறக்கம் இருக்குது. கண்ணு தெளிவான ஒரு செவலை கிடாரி கன்று. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, வயது 6 மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. இதை போன்று நீங்களும் நேரடியாக உங்களுடைய நாட்டு மாடுகள் கன்றுகளை விற்பனை செய்யலாமுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை பயன்படுத்தி விற்பனை பண்ணுங்கள். தெளிவான படங்கள், தெளிவான வீடியோவை எடுத்து அதில் வந்து போஸ்ட் பண்ணி கீழே உங்களுடைய தொலைபேசி எண், விலை, மாவட்டம் குறிப்பிட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 விதமான கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணிட்டு வர்றோங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ எடை 1100 ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று வட்டாரம் 100 to 150 kilometre வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் மிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அதனால் உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படும் பட்சத்தில் பதிவுக்கு கீழே ஒரு தொலைபேசி எண் நம்ம தனியாக கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கால்நடை தீவனங்கள் தொடர்பான சந்தேகங்கள், உங்களுக்கு எவ்வளோ மூட்டை வேணும், என்னென்ன கலந்துருக்காங்க, அதை பற்றின முழுமையான விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. மாடுகளை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பாதுகாப்பான முறையில் ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. தேவைப்படும் நண்பர்கள் எந்த பதிவில் இருக்கிற மாடு பிடிக்குதோ அதனுடைய விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க.
கண்ணுக்கு 10 to 11 மாதம் வயசு இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கண்ணுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, சுழி சுத்தமுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் தெளிவான கிடாரி கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 மாதம் தான் ஆகுது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று, நல்ல கால் ஊக்கமுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது, காம்புகள் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயம் கிடாரி கன்று நாளைக்கு நல்ல மாடாக வரணும், தெளிவான கிடாரி கன்னாக இருக்கணும் அப்படின்னா இந்த கன்று நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எனக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். கன்று நாளைக்கு மாடானாலும் நல்ல நெட்டுப்போக்கில் பெரும் மாடாக வந்து சேருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 13 to 14 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி ஆலம்பாடி காளை கன்றுகள்ங்க. கன்றுகள் ரெண்டும் நல்ல தரமுங்க, நல்ல சூட்டிப்பு, ரேஸுக்கு ஏற்ற மாதிரியான தெளிவான கன்றுகள். இந்த மாதிரியான ஜோடிகளை நிறைய விரும்புகிறாங்க. ஆனால் வந்து விற்பனைக்கு வந்து நம்மளால் அதிகமாக கொண்டு வர முடியறது இல்லைங்க. ஏன்னா கன்றுகள் வந்து ஒன்றை கண்ட மாதிரி இருக்கணும், நல்ல சூட்டிப்பாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணுங்க. கன்றுகள் ரெண்டுக்கும் 13 to 14 மாதம் ஆச்சு. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பல்லு போடல, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. ரேஸுக்கு ஏற்ற தெளிவான காளை கன்றுகள்ங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. இதே வீடியோவில் கன்றுகளை நடக்க வச்சும் நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கிறோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம், பொள்ளாச்சி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இந்த மாதிரியான இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரேக்லா பந்தயம் வந்து நடைபெற்றுகிட்டே தான் இருக்குதுங்க. அதன் மீது இருக்கிற ஆர்வம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பொழுதுபோக்காக இருக்கலாம். ரேக்லா பந்தயத்தில் கலந்துக்கிறது, மாடுகளை வளர்க்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஆர்வம். அதில் நிறைய பேர் ஈடுபாடோடு இருக்கிறாங்க. நாட்டு மாடுகள் அழியாமல் இருக்கிறதுக்கு இந்த ரேக்லா பந்தயமும் ஒரு காரணம்ங்க. ஏன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உழவு பழக்கம், வண்டி பழக்கம், இந்த பழக்கத்துக்காக மட்டும்தான் அதிகப்படியாக முதல்ல வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பந்தயங்களுக்கெல்லாம் வந்து பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இருப்பில் இருக்குதுங்க. இல்லைன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து இயந்திரமயமாக்கல் ஆனதுனால, டிராக்டர் வந்துட்டதுனால உழவுக்கு அதிகமாக மாடுகளை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இப்போ பெரும்பாலும் மாடுகள் வந்து வளர்ந்துருச்சுனாலே அதை வந்து அடிமாட்டுக்கு போகிற சூழல் ஆயிரும். ரேக்லா பந்தயங்கள் வந்து இன்னும் இருக்குது அப்படின்னு காரணம்னா அது வந்து அதன் மீது இருக்கிற ஆர்வம், நாட்டு மாடுகள் மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் இந்த பகுதிகளில் கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நடந்துட்டு தான் இருக்குதுங்க. இந்த கன்றுகள் ரெண்டும் அதற்கு ஏற்றாற்போல் தெளிவான கன்றுகள். ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. ஜோடியினுடைய விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஜோடி ஆலம்பாடி கன்றுகளினுடைய விற்பனை விலை 52,000 ரூபாய். ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. நல்ல நடைங்க, நல்ல கால் ஊக்கம், தெளிவான காளை கன்றுகள்ங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்ங்க.